2024 ஜனவரி மாத ஜோதிட பலன்கள். ரிஷபம் ராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசி, பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசி அன்பர்களே, எப்போ பார்த்தாலும் ஒரு மணி மைண்டடாகவே உங்களுடைய திங்கிங் போயிட்டே இருக்கும். அதில் களமிறங்கி அடுத்தடுத்து பிளான் பண்ணி எதை செஞ்சாலும் வெற்றி காணக்கூடிய அளவுக்கு திறமசாலிகளாக இருக்கக்கூடிய ரிஷபம் வருஷனுடைய ஆரம்பத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும், அதாவது என்ன அப்படின்னா உங்களுடைய நான்காவது வீட்டு அதிபதியும் விரயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் எட்டாம் இடத்துல இருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா இது சில உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக உடல் ஆரோக்கிய தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சூடு சம்மந்தப்பட்ட, அலர்ஜி சம்மந்தப்பட்ட, சளி சம்மந்தப்பட்ட தொற்று நோய்கள் அடிக்கடி வந்து போக சான்சஸ் உண்டு. ஸோ உடல்நிலையில் கவனத்தை செலுத்த வேண்டும். அதே போல் ரெண்டுக்குரிய புதன் ஏழாவது இடத்துல திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறும். திருமண சம்மந்தங்கள் ஏற்படும். மனசுக்கேற்ற மாதிரி பெண் வரன் ஆண் வரன் அமையும். 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்துட்டு இருக்காரு. ஸோ அந்நியர்களால் உதவி, அந்நியர்களுடன் தொழில் பார்ட்னர்ஷிப்பு, நண்பர்களால் உதவி, நண்பர்களால் லாபம், இதெல்லாம் கிடைக்கும். 12ல் குரு பகவான் வந்துட்டு இருக்கார் இல்லையா, அவரால் உங்களுக்கு செலவு தான் ஏற்படும். அதை சுப செலவாக மாற்றிக்குங்க, வீணாகக்கூடிய செலவுகளாக இல்லாமல் சுப செலவுகளாக மாற்றிக்குங்க. அதே போல் பெண்கள் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்து சிம்மராசியில் உதயமான இந்த 1/1/2024 பெண்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது உங்களுக்கு படிப்புக்கு ஏற்ற மாதிரி உத்தியோகம் இது வரைக்கும் கிடைக்கல, ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு போயிட்டுருக்குறோம், வேலை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம், காசு பணம் வச்சு தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு தொழில் தொடங்கலாம். இந்த மாதத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு இதுதான். அரசு சம்மந்தப்பட்ட, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் யாவும் உங்களுக்கு வெற்றி காணக்கூடியதாக இருக்கும். 10ஆம் இடத்துல சனி பகவான் மகர நிவர்த்தி ஆயிட்டார் இல்லையா. இப்போ என்ன அப்படின்னா இப்போ உங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய காலமும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கு. ஸோ இந்த மாதம் எதை தொடர்ந்தாலும் நன்றாகத்தான் இருக்கும். உடல்நிலையில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் போக்குவரத்து கவனம் தேவை, அது ரொம்ப முக்கியம் சரிங்களா. வெளியில் போகும்போது வண்டி வாகனத்திலாம் போகும்போது ஜாக்கிரதையாக மித வேகத்தில் போங்க, பார்த்து போயிட்டு பார்த்து வாங்க கவனமாக. நன்றி.